அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். அவசர ஆலோசனை கூட்டம் நம்ம இந்து ஜனசேனா சார்பாகவும் அகத்தியர் ஆன்மீக சங்கத்தின் சார்பாகவும் பொறுப்பாளருடன் வந்து கலந்து ஆலோசிக்கக்கூடிய அவசர ஆலோசனை கூட்டம் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதன்படி முதல்ல வந்து மதுரையில் வர அஞ்சாம் தேதி, நாளை மறுநாள். எனக்கு நேரம் அவ்வளோ கிடைக்கல, முன்னாடியே சொல்கிற அளவுக்கு எனக்கெல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் பண்ண முடியல, நேரம் அவ்வளோ கிடைக்கல. அடுத்த தடவை மாற்றிக்க முயற்சி செய்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு நாள் ஆறு நாளுக்கு முன்னாடியே சொல்ல முயற்சி செய்கிறேன். பட் இந்த தடவை முடியல. அதனால் நாளை மறுநாள் மதியம் ரெண்டு மணிக்கு இப்போ கீழே வந்துட்டு இருக்க இந்த அட்ரஸில், விலாசம் இந்த விலாசத்தில் இந்த விலாசத்தில் மதியம் ரெண்டு மணிக்கு மீட்டிங் இருக்குது. இந்து ஜனசேனாவோட பொறுப்பாளர்களும் அகத்தியர் ஆன்மீக சங்கத்துடைய பொறுப்பாளர்களும் கண்டிப்பாக கலந்துக்கணும். அதே மாதிரி என்னை பின்பற்றுபவர்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வரலாம். சிஷ்யர்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வரலாம். வந்து ரெண்டு மணி நேரம் என் கூட அங்கே இருந்துட்டு பேசிட்டு போகலாம். அதுக்கான வாய்ப்பு எல்லோருக்கும் உண்டு. இந்த பயணம் வந்து ஆன்மீகத்தை வளர்க்குறதுக்காக தான், ஆன்மீகத்தையுடைய பாதையை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கும் பாதையை விரிவுபடுத்துறதுக்காக தான். இந்த நோக்கத்துடனான இந்த பயணத்தை வெற்றி பெற செய்வீர்கள் என்று அகத்தியர் ஆன்மீக சங்கத்தின் பொறுப்பாளர்களையும் இந்து ஜனசேனாவுடைய பொறுப்பாளர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கணும்ப்பா. நன்றி, வணக்கம்.